ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளங்கோ குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தை மாதம் துளாராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். துளாராசி நேயர்களே, ராசிநாதன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்தில் கேந்திரம் பெறுவதும், அதே இது இரண்டு ஏழுக்குடைய செவ்வாய் நாளில் கேந்திரம் பெறுவதும், பதினொன்று லாபாதிபதி நாளில் கேந்திரம் பெறுவதும், ஒன்பது பதினொன்று பன்னெண்டு கூடிய புதனும் வந்து உங்களுக்கு நாளில் கேந்திரம். இத்தனை கிரகங்கள் நான்கு கிரகங்கள் கேந்திரம் பெற்றிருப்பது வெகு பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். துளாராசி நேயர்கள் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். விரும்பிய இடமாற்றங்களை ஏற்படுத்தும். துளாராசி நேயர்களுக்கு விரும்பிய இடமாற்றத்தை ஏற்படுத்தும். துளாராசி நேயர்கள் பூராமே வந்து ராசிக்கு ஒன்பதில் குரு இருப்பது, ராசியை பார்ப்பது, திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை உண்டாக்கும். அதற்கு உண்டான வாய்ப்பு வீடு தேடி வரும். ஆண் பெண் இருவருக்குமே அது நடக்கும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்த தம்பதிகள் பூராமே குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது, இளைய சகோதரர்கள் வழிகள், அதாவது இளைய சகோதரர் இருந்தாங்கன்னா அவங்க வழிகளில் ஒரு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுத்தும். அவங்களால் நன்மைகள் ஏற்படும். அதே இது தந்தை இருப்பவர்கள் தந்தை உடல் ஆரோக்கியத்திலையும் தாயார் உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப தாயார் இருப்பவர்கள் தாயார் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பது பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். ஏன்னா குரு பார்க்குறாரு, இவெல்லாம் குரு பார்வை இல்லை. இப்போ பிள்ளைகளுடைய அமைப்பு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருந்ததுனால இப்போ குரு பார்வை ஏற்படுறதுனால பிள்ளைகள் வழியில் நன்மைகள் ஏற்படும். படிக்கும் பிள்ளைகள் படிக்கும் மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கும் பிள்ளைகள், அதாவது ஆரம்ப கல்வியில் படிக்கும் பிள்ளைகள் பிறகு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியது. உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண், நல்ல உயர்வான படிப்பை ஏற்படுத்தும். மேற்கொண்டு டிகிரியை போடக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கும். அல்லது வெளியூர் சென்று படிக்கக்கூடியது, அல்லது வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் புறாமே வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு அரசு துறையில் இருப்பவர்களாமே, அதாவது செவ்வாய் சூரியன் சம்பந்தப்பட்ட அரசு துறையில் இருப்பவர்களாமே நல்ல முன்னேற்றங்கள். அரசு கான்ட்ராக்ட் எடுத்துருப்பவங்களாம் பழைய பாக்கிகள் வசூலாக புறாமே வசூல் ஆகும். உங்களுக்கு அரசு கான்ட்ராக்டில் இருப்பவர்களுமே நல்ல அமைப்பு. செவ்வாய்னாலே காவல்துறை, மிலிட்டரி, இராணுவம் போன்றது பொதுப்பணித்துறையை சார்ந்தவர்கள் புறாமே நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். வேலை தேட இளைஞர்கள் புறாமே நல்லா வேலை கிடைக்கக்கூடிய உண்டாக்கும். உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிந்த தம்பதிகள் புறாமே குழந்தை பாக்கியம் லேட்டானவங்க புறாமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். உங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியத்துக்குலாம் நல்லா இருக்குது. இப்போ நல்ல அமைப்புலாம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா கடந்த வருடங்களாகவே நான் சொல்லிக்கிட்டே வரேன், துளாராசி புறமே வெகு நாட்களாக குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கும் அப்படின்ட்டு. அது இப்போவும் அந்த அமைப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை வர பார்க்குறாரு, நல்ல அமைப்புகள் குரு பார்வை. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குவதற்கு நல்ல அந்த அதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். ஏற்கனவே தொழில் பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு தொழிலை தொழிலை வந்து விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும்.
அதே மாதிரி எட்டு கூட எட்டாம் அதிபதி கேந்திரம் வரும்போது எட்டு கூட எட்டாம் அதிபதியால் எதிர்பாராத தனலாபத்தை உண்டாக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சுக்கிரன் கலை கலைத்துறையை சார்ந்த ஒரு புதிய வாய்ப்பு தேடி வரும். சுக்கிரனும் குருவும் நல்ல அமைப்பில் இருக்கிறது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றங்கள். புதனுக்குரியது வந்து ரியல் எஸ்டேட்டு, வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கு. அதே இது புதனுடைய எழுத்து, கணிதம், ஊடகத்துறை நண்பர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்கள். செவ்வாறாக ஐந்தில் இருப்பது மர கட்டட சம்பந்தப்பட்ட துறைகள், பயர் ஒர்க் செய்கிறவர்களுக்கு பூராமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். துளாராசி நேயர்கள் பூராமே இந்த துளாராசி நேயர்கள் பூராமே வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு இரண்டு நெய் தீபம் போட்டு அரளிப்பாய் அர்ச்சனை அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் நன்றி, வணக்கம்.